வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார்.
வணக்கம். G3 செய்திகளுடன் இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. கோட்டுப்பாக்கம் கிராமத்தில் வினோத வழிபாடு. குழந்தை வரம் வேண்டி ஏராளமான பெண்கள் மண்சோறு சாப்பிடும் வினோத வழிபாடு நடைபெற்றது.
இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு அடுத்த கோட்டுப்பாக்கம் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு பரதேசி ஆறுமுக சுவாமி திருக்கோயிலில் ஆடி அமாவாசை தினத்தில் குழந்தை வரம் வேண்டி ஆண்டுதோறும் மண்சோறு சாப்பிடும் நிகழ்ச்சி நடைபெறுவது வழக்கம்.
இந்த ஆண்டு ஆடி அமாவாசையில் குழந்தை வரம் வேண்டி மண்சோறு சாப்பிடும் நிகழ்ச்சி மிக விமர்சையாக நடைபெற்றது. அருள்மிகு பரதேசி ஆறுமுக சுவாமி திருக்கோயிலில் பக்தர்கள் காவடி எடுத்து சிறப்பு வழிபாடு செய்தனர்.
இதனைத் தொடர்ந்து யாகசாலை அமைத்து ஏராளமான பெண்களை அமர வைத்து சிறப்பு பூஜை செய்தனர்.
பின்னர் பெண்கள் குழந்தை வரம் வேண்டி சேலை முந்தானையில் பயபக்தியுடன் சாதுக்களிடம் பிரசாதங்களை பெற்றுக்கொண்டு கோயில் அருகே உள்ள குளக்கரையில் புறங்கை கட்டி மண்டியிட்டு மண்சோறு சாப்பிட்டு வழிபாடு செய்தனர்.
மேலும் சென்ற ஆண்டு மண் சோறு சாப்பிட்டு குழந்தை பாக்கியம் பெற்ற பெண்கள் ஆறுமுகசாமிக்கு காவடி எடுத்து குழந்தைகளின் எடைக்கு எடை நாணயம், சர்க்கரை, வெல்லம் ஆகியவற்றை காணிக்கையாக செலுத்தியும் அரிசி மூட்டைகள், காய்கறி என அன்னதானத்திற்கு வழங்கியும் வழிபாடு செய்தனர்.
இந்த மண்சோறு சாப்பிடும் வழிபாட்டில் பாண்டிச்சேரி, ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களிலிருந்தும் சென்னை, காஞ்சிபுரம், வேலூர், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, விழுப்புரம்
உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். G3 செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.